கோடீஸ்வர யோகத்தை பெற இந்த பரிகாரம் செய்யுங்கள். நீங்கள் இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய பரிகாரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இயல்பாக செய்யக்கூடிய விஷயங்கள் கூட கிரகங்களோட தொடர்பு பெற்று இருக்குது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதுங்களா? அந்த வரிசையில் தினமுமே நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு, குறிப்பாக பண பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு இந்த பரிகாரங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. பல ஜோதிட பிரபலங்கள்னால சொல்லப்பட்டு பல பேர் பின்பற்றி பயனடைந்த அந்த எளிமையான பரிகாரம் என்னன்னு நாமும் தெரிஞ்சு வச்சுக்கலாங்க. இதெல்லாம் நேரம் வரும்போது, நேரம் கிடைக்கும் போது முயற்சி செய்தும் பார்ப்போம். நாமுமே செல்வந்தராக ஆகி வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைந்தா அது நமக்கு நன்மை தானேங்க. வாங்க அந்த விசித்திரமான பரிகாரம் பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கையில எப்போதுமே ஒரு வெள்ளை கைக்குட்டை வச்சுக்கோங்க. கூடவே கையில எப்போதுமே ஒரு வாட்டர் கேன்ல தண்ணீர் வச்சுக்கோங்க. இந்த இரண்டு பொருட்களும் உங்க கையில இருந்துச்சுன்னா பெரிய பிரச்சனைகள் வராதுங்க. எந்த இடத்திலுமே எந்த நேரத்திலுமே உங்களுக்கு மனக்குழப்பம் அப்படிங்கிறது வரவே வராது. தெளிவான முடிவை எடுக்கிறதுக்கு இந்த பரிகாரம் உதவியா இருக்கும். அதே போல இந்த இரண்டு பொருட்களை கையில வைத்து கொண்டா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருங்க. எத்தனையோ பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இதை பின்பற்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய நிறுவனங்களில், வெளிநாடுகளில் பெரிய அளவில் மீட்டிங் வைக்கும்போது பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. பணத்தை நாம் எப்போதுமே தண்ணீரோடு தாங்க ஒப்பிட்டு பேசுகிறோம். தண்ணீர் போல பணத்தை கரைக்காத, தண்ணீர் நிறைய ஊற்றினா பணம் கையில் இருந்து கரையும் அப்படின்னு. இப்படி என்ன காரணம் தெரியுமா? பணத்திற்கும் சந்திரனுக்கும் தொடர்பு உண்டுங்க. சந்திரனுக்கும் தண்ணீருக்கும் தொடர்பு உண்டு. அதனால தான் தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதிகமாக வந்து கருப்பு நிற செருப்பை பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக வெள்ளை நிற செருப்பை அணிஞ்சு பாருங்க. வாழ்க்கையில உண்டாகக்கூடிய மாற்றத்தை கருப்பு சனியின் ஆதிக்கம். அதனால தான் நிறைய அரசியல்வாதிகள் கருப்பு நிற செருப்பை பயன்படுத்தாம வெள்ளை நிற செருப்பை பயன்படுத்துறாங்க.
இட்லி நம்மோட பாரம்பரிய உணவுங்க. இட்லியோட நிறம் வெள்ளை, பார்க்கறதுக்கு சந்திரன் போல தெரியுது இல்லைங்களா? இந்த இட்லியை அடிக்கடி சாப்பிட்டாலும் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். சந்திரன் அருள் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இட்லியை அன்னதானமாகவும் கொடுக்கலாங்க. உங்களுக்கு கையில கைபேசி இருந்துச்சுன்னா செல்போன் அதில் டெம்பர் கிளாஸ் உடைஞ்சி இருந்தா பாருங்க, உடனே உடைஞ்ச டெம்பர் கிளாஸை கைபேசியை பயன்படுத்தக்கூடாதுங்க. அதை உடனடியாக மாற்றிடுங்க. கைபேசியை பாத்ரூமுக்கு உள்ள கண்டிப்பாக கொண்டு போகாதீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாள் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப பயமாக இருக்குமா? உங்களுடைய கைபேசியில் உங்களை நீங்களே ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க. அந்த செல்ஃபியை உடனே டெலீட்டும் செஞ்சிடுங்க. சந்திராஷ்டம நாளில் பெரிதா பிரச்சனை வராதுங்க. சந்திராஷ்டம நாள் தொடங்கக்கூடிய நேரத்தில் இரண்டு குட் டே பிஸ்கட்டை சாப்பிட்டு தண்ணியும் குடிச்சுக்கோங்க. அன்றைய நாள் முழுவதும் நல்ல நாளாகத்தான் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நாள் பெரிதா எந்த பிரச்சனையுமே வராதுங்க. உங்களுக்கு உதவி செய்ய செய்யறவங்க கிட்ட அடிக்கடி நன்றி சொல்லுங்க. தவறு செஞ்சீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட சாரி கேளுங்க. எப்போதுமே சிரிச்ச முகத்தோடு அடுத்தவங்க கிட்ட பழகுங்க. இது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்குங்க. அதுவே வாழ்க்கையில வெற்றி பெற காரணமாகவும் இருக்குங்க. பல பிரபலங்கள் பல நேர்காணல்ல சொல்லப்பட்ட பல பரிகாரங்கள் தான் இந்த பதிவு மூலியமாகவும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் செஞ்சா ஒரே நாள்ல கோடீஸ்வரர் ஆகிவிட முடியாதுங்க. இதை நீங்க உங்களுடைய வாழ்நாள் பழக்கமாகவே மாத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில நிச்சயமா ஒரு சில நாட்கள்ல நல்ல மாற்றம் தெரியும். இந்த மாற்றத்தை நீங்க கண்கூட உணர முடியுங்க. இந்த தகவலோட இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.